வேலை இல்லை, வேலை பெருசாக இல்லை, வேலை சொல்கிறது கஷ்டம். என்ன பண்ண போகிறோம்னு எனக்கே தெரியாது. இங்கே படுறோம் பாடன்றதை காட்ட போகிறோம். இறங்கி சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்க வேணும்.
அப்ப வெற்றி போடமாடா.
டேய் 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 ஒம்பது ரூபா முப்பத்தேழு கிலோமீட்டர் ஆமாடாப்பா.
நான் காசு விட கொண்டு பார்த்தேன் பாவி கலிஸ்டனை ஊவர் பிடிக்க.
எத்தனை தட்டிக்கு அப்புறம் எவ்வளோ உழைக்க அப்புறம்
ஆயிரம் ரூபா.
ஆசையே இல்லை உனக்கு. ஆயிரம் ரூபாய்
ஆனா நீங்க அப்படி கொமெண்ட் அடிச்சு போட்டீங்க, நான் அப்படி இல்லை. சந்தை
பெரிய கனவுக்காண்டி போராடி கொண்டிருக்கீங்க. சின்ன சின்ன கனவுகள் நடந்து கொண்டிருக்கும். நானெல்லாம் பெரிய கனவுகளை கண்டு விட்டு சின்ன சின்ன கனவுகளை ரெண்டு வள போய் கொண்டிருக்கும். வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புறேன். ஸோ இன்றைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, வீட்டை இருக்க போரிங்காக இருக்காம் அபிக்கு அம்மாவுக்கு, அப்பாவுக்கும் போரிங்காக இருக்கான். அப்பா வரையில ரெண்டாவதற்கு இந்த இப்படி வந்து சரியாக அவருக்கு இல்லாத. ஸோ என்ன பண்ண போகிறோம்ன்றதை சொன்னால் தான் உங்களை விளங்குமே அப்பா வரையிலேருந்து. நான் என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கு ஃபோனில் ஒரு விஷயம் ஒன்று செய்ய போகிறோம். என்ன விஷயம்ன்றது நீங்கள் கட்டாயம் பார்த்துருப்பீங்க. ஊபர் ஈட் என்ற ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் ஊபர் ஈட் டெலிவரி செய்ய போகிறோம். இன்றைக்கு இரவுக்கு டெலிவரி செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு ஆறு எட்டு இப்போ ஒன் பண்ண போகிறோம் ஊபர் ஈட்டு. ஸோ இன்றைக்கு கனடாவில் வேலை என்றா என்னன்றதை காட்ட போகிறோம். ரெண்டு பேருக்கு கமரா எடுக்கிறார் அபிஸ்டன், அம்மா இங்கே வந்திருக்கிறார். அம்மா அங்கே வெளியில போறண்டு சட்டை சட்டை தச்ச சட்டையெல்லாம் போட்டுக்கொண்டு பெரிய முடலாக வந்திருக்கிறார்.
பாருங்க, இன்றைய தச்ச சட்டை தச்ச வடிவில்லைடா, வடிவா இல்லைடா.
ஸோ ஒரே கிடக்கும்.
ஆ பார்க்காம வடிவா கிடக்கா.
ஸோ இப்படித்தான் நாங்கள் இங்கே படுறோம் பாடன்றதை காட்ட போகிறோம். ஊபர்லாம் இப்போ ஓடிக்கொண்டிருக்கோம். ஏனெண்டா வேலை இல்லை, வேலை பெருசாக இல்லை, வேலை சொல்கிறது கஷ்டம் செய்யப்படும். எவ்வளோ நேரம் ரெண்டு செய்வீங்க?
அஞ்சு மணி தேலம்.
அஞ்சு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், பதிமூணு மணி நேரம் வேலை வேணும் கனடாவில் வலிக்கிட்டேன்.
ஆ அப்ப அப்போ எப்பளா எனக்கு எப்பளா சம்பளம்?
இப்போ ஆறு மணினா நாலு விடி எட்டு மணி பொறுங்க. இப்போ ஒன் மணி ரெண்டு நிமிஷம் ஆச்சு ஒரு ஓடுறேன் காணையில். எட்டு விடி எட்டு மணி தான் பெறப்படும். திருப்பி
அப்ப வெற்றி சும்மாடம் போல.
இறங்கி சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்க வேணும்.
அப்ப வெற்றி சும்மாடமாடா.
பார்த்தீங்கன்னா இவையில என்ன பண்ணி நம் இந்த கூத்தல் நாங்கள் உண்மையிலேயே இப்போ என்ன பண்ண போறோம்னு எனக்கே தெரியாது. ஒன் பண்ணி இருக்க ஆப்பு ஓடர் வந்தால் ஓடுத்து ஓடுவோம். கொஞ்ச நேரம் இப்படித்தான் நான் போய் நின்றுட்டு வர்றான்னு இப்படித்தான் இந்த அந்த ஊபர் ஓட்டம் ஓடுதுன்றது எல்லாரும் புரிஞ்சு கொள்ளட்டுமே.
இல்லையண்டா திரும்பி போறதா. ஆ ஆ
கனடாவில் இப்பத்தே நிலைமையில எப்படி ஊபர் ஓடிக்கொண்டிருக்குது என்றதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. அப்போ நீங்கள் என்ன நினைச்சீங்க இப்போ ஊபர் டெலிவரி
நான் ஜனப்படியே எடுத்துக்கொண்டு போகிறதாக்க மாட்டோம்.
என்னது?
ஓடுறத எப்படி எனக்கு தெரியும்.
ஆ
ஆனால் அப்படியே தொடர்ந்து செய்கிறேன் நினைச்சேன். அது தெரியும். இது சாப்பாடுன்னு நினைக்க வேறு எல்லாம் தானே இல்லது
ஆ எல்லாத்துக்கும் இப்படி தான் வந்து நிற்போம், இப்படி தான் காஞ்சி கொண்டிருப்போம்.
இல்லை. இப்போ என்ன இப்போ நாங்கள் செய்ய போகிறது என்ன? சாப்பாடு மட்டும்.
சாப்பாடு மட்டும் தானே உங்களை வச்சு கொண்டு என்ன ஆக்களை ஏற்றுறது.
ஆ அடிக்குது.
அடிக்குது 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 அடிக்குது. ஒம்பது ரூபா. டேய் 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 ஒம்பது ரூபா முப்பத்தேழு கிலோமீட்டர் ஆமாடாப்பா.
என்ன கூட போ.
இது என்ன எடுக்கிறேன் நான்? இங்கே பாருங்க ஊபர் ஈட்டுன்ற விளையாட்டை.
ஒம்பது டாலர் முப்பத்தேழு கிலோமீட்டரா. ஸோ இது எல்லாமே என்ன நாங்கள் எடுக்கிறது?
ஒன்பது ரூபாய்க்கு முப்பத்தேழு கிலோமீட்டர் தான்
முப்பத்தேழு கிலோமீட்டர் நாற்பத்தாறு நிமிஷம் போகணுமா?
ஒன்பது ரூபாய்க்கு முப்பத்தி ஒம்பது ரூபா பெட்ரோலுக்கு பதினஞ்சு ரூபா வேணுமா?
இப்படி தான் நாங்கள் வேலை செய்கிறது.
எடுத்துட்டியோ?
நீ என்ன பண்றது? பக்கத்துல வந்தா
எடுக்கலைண்ணா. நிமிடங்கள் முடிந்து இன்னும் ஒரு ஓர்டரும் அடிக்கவில்லை. ஒரு ஓர்டர் அடித்தது முப்பத்தேழு கிலோமீட்டரா ஒம்பது ரூபா டாலர்ஸுக்கு ஒம்பது டாலர்ஸு முப்பத்தேழு கிலோமீட்டர் கிட்ட போகணுமா? பிக்கப் பண்ணி கொண்டு போகணும். முப்பத்தேழு கிலோமீட்டர் ஸ்காபரோவுக்கு போகுது. ஸோ அவ்வளோ தூரம் போயிடல. அதை நாங்கள் ஸ்காப்ரோ போய் டெலிவரி செய்யலாம் தான். ரெண்டைக்கு வீட்டில் வச்சு அப்படி ஒரு விட விரைவாக பண்ணலாம். ஆனாலும் இனி இனி கொஞ்சம் அந்த ஒம்பது ரூபா நட்டமுங்க, அதால தான் நான் எடுக்கலை. இப்போ இல்லாட்டி இப்போ ஊரோட வந்து எனக்கு தான் செலவு கூட போதும்னு தெரியாமல் கிடையாது. ஏன்னா மூணு பேர் வந்து நிற்கிறோம்.
அதுதான் பிரச்சனை.
டொலர் டொலர் ராமாவுக்கு போய் பிக்கப் பண்ண போகிறோம்.
நான் பேக்குக்கு காசு பார்த்தேன். நான் காசு எங்கட எனக்கு ஊர்ல இருந்த வரைக்கும் நான் கொஞ்சம் காசு கிடந்தது. முதல் எங்கட அம்மா அம்மா வரைக்கும் கொஞ்சம் தந்தவா. நான் மாத்துவோமோ மாத்துவோமோ அங்க என்ன தெரியல. அந்த மாத்துவோமோ மாத்துவோமோன்னுட்டு இந்த மாத்த பெருசா சந்தர்ப்பமும் கிடைக்கல. இங்க வாரத்துக்காக வேண்டித்தான் போல இது இருந்திருக்கும் ஒரு பெரியதுக்கு மேல. இப்போ அப்படியே கொண்டு வந்தனா தான் நான் காசு விட கொண்டு வந்தேன். நான் பாவி கலிஸ்டனை ஊவர் பிடிக்க சுத்தி திரிய சுத்தி திரியறதுக்கு வெளியில போண்டா சரியான விருப்பம். வெளியில போறேன்னா சேட்டி க சொன்னதுதான் டக்குன்னு போய் வலிக்கிட்டு வந்து விட்டேன். நான் இன்றைக்கு தைச்ச நான் சட்டை இது என்னன்னா ஸ்ரீலங்காவில வெட்டினான் மிஷின் புல. அப்ப அப்படியே வெட்டினதை வச்சா அங்க துணி துளைஞ்சு போக மாட்டேன். அப்படியே கட்டி போட்டு கொண்டு வந்து இன்றைக்கு தான் தைச்சேன்.
திருப்பி எங்கள் இடத்துக்கே கொண்டு போய் கொடுக்க போகிறோம். முதல்ல டெலிவரி போகிறோம். டொலர் ராமால போய் பிக்கப் பண்ணி கொண்டு போகிறோம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். ஆறு மணிக்கு துவங்கினாங்க, ஆறு அஞ்சு அப்படி துவங்கினாங்க. ஆறு இருபத்தொன்று. நீ இப்போ எடுத்துன்னு வரையா? முதல்ல நான் எடுக்கிறேன், பேருந்து பேருந்து நீங்கள் எடு. சரி, ரெண்டு இரவு ஃபுல்லாக ஓடி இல்லை வரும். என்ன பிரச்சனையாக போச்சு?
ஆ
நான் வந்தது டெலிவரி இல்லைடா, சொப் பண்ணி கொண்டு சாமான் போயிட்டு கொடுக்குறதுக்கு.
ஆ
அதுக்கு இந்த ஊபர்கிட்ட ஒரு கார்டு தர்றவங்க அந்த கார்டு இது கொண்டு பார்க்கணும். ஆர்டர் கேன்சல்லாம் பண்ணணும், வேறு வழி இல்லை. ஏன்னாண்டா நான் டெலிவரி என்று ஏமாந்து போனேன். முதலாவது ஆர்டரே ஃபெயிலியர், கேன்சல் பண்ணியாச்சு. உடனே என்ன செய்வோம்னா அதை நிப்பாட்டணும். இந்த இதில் இருந்த பே சொப் அண்ட் பெய்டு ஆர்டர்ஸ் இருக்குல்ல, அதை ஒன் பண்ணி விட்டணும்.
ம்
அதான் பிழைச்சி போச்சு. அடிச்சிருக்குங்க. கேன்சல் பண்ண அடுத்த ஆர்டர் அடிச்சிட்டு டம்மால் டம்மாலன்ட்டு பத்து ரூபா ஆர்டர் அடிச்சிருக்கு.
எவ்வளோ? எங்க இந்த எங்க
ரெண்டை கொட்டி ஓட்டம் தான் சும்மா. எத்தனை அடிக்க அப்புறம் எவ்வளோ உழைக்க அப்புறம்
ஆயிரம் ரூபாய்.
ம் ஆசையே இல்லை உனக்கு. ஆயிரம் ரூபாய்.
நான் வந்து சாமான் வாங்க உங்களுக்கு தெரியும் இல்லை, நான் அங்கத்தே காசை கணக்கு பார்த்து தான் வேண்டுறேன்.
ஆ ம்
ஆனால் அவ தெரியாம எனக்கு கொமெண்ட் அடிச்சு விட்டுனா எனக்கு இஞ்சத்தை இது தெரியலைன்னா.
ஒரே கவலையா இருக்குது,
ஆனால் நானும் நீ இஞ்சத்தை இது பார்க்கவே இல்லை. இன்னும் எங்கட பிறந்த இடத்து காசை தான் நான் இஞ்சத்தையும் அங்கத்தையும் கணக்கு பார்த்து சொல்றேன் நான்.
ஒரே கவலையா இருக்குது. நீங்கள் காய்ச்சி கொண்டு
ஆனால் நீங்கள் அப்படி கொமெண்ட் அடிச்சு போட்டீங்க, நான் அப்படி இல்லை. சந்தைக்கு போனால் இங்கே எழுதி கிடக்கிறத ஓடி ஓடி போய் பார்ப்பேன். இவன் நின்று நின்று பார்ப்பினா நான் தூரம் அனுப்பேன். ஏனெண்டா ஓடி போய் ஒரு ரூபா நாற்பத்தி ஒன்பது சம் அல்லது ஒரு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சம்.
அம்மாவுக்கு கோவம் வந்துடுச்சு.
ரெஸ்டாரண்ட் நம்பர் இருக்கும், போய் நம்பரை பார்த்து இப்போ ரெண்டு ஆர்டர் இந்த இடத்துல இருக்கான், ரெண்டு ஆர்டரையும் பார்த்து போய் பிக்கப் பண்ணிக்கொண்டு வர வேணும். விளங்குது? நீங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க. இது பண்ணுறான் ஊபர் ஈட்டன்ற ஒரு ஆப் இருக்குது. அதில் நீங்கள் இன்னும் பண்ணலாம். மோஸ்ட்லி இப்போ காலத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் அதில் கொண்டு வந்துட்டாங்க. உடுப்பும் ஷாப்பிங் பண்ணலாம், க்ரோசரியும் ஷாப்பிங் பண்ணலாம், சாமானும் வாங்கலாம், ஃபுட்டும் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். இப்போ நான் அதுதான் என்னென்று டெலிவரி பண்ணுறோம்ன்றதை தம்பியாக்களுக்கும் அம்மாக்களுக்கும் காட்டுவோம்ட்டு அப்படி காட்டி போட்டு ஒரு டைமில் இப்போ ஐவிஆருக்கு ஊபர் ஈட்டை நாங்கள் இப்போ நடந்து போய் கொடுக்குற ஊபர் ஈட்டு, சைக்கிளில் கொண்டு கொடுக்குற ஊபர் ஈட்டு இருக்குது. இனி அப்படி லைசன்ஸ் எடுத்தானண்டா கொஞ்ச நாளில் ஊபர் ஈட்டு இப்படி ஓடலாம்ன்றது. அடுத்து நீங்கள் புதுசாக வந்துருக்கீங்கன்னா இப்படி செய்யலாம்ன்றதையும் உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி நான் இப்போ இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ
என்ன கோவம் வந்துட்டு உங்களுக்கு?
நீங்கள் சொல்ல நானும் ஓடி போய் சிரிப்பு வருது. நீங்கள் வலிக்கிற நான் வலிக்க முடியாது.
இதெல்லாம் தெரியும் இவன் ஏன் வலிக்கிறான்னு நான் யோசிச்சு கொண்டே இருந்தேன்.
இப்ப என்ன கவலைப்படுறாமோ?
இனி நானும் கேட்டுறான், வெளியில வரப்போறாதானே பார்க்கணும். இதுதான் டெலிவரி நீங்க செய்யலாம்.
இல்ல, ஏன்னா தெரியும் ஓரளவு இப்ப விளங்குது, பிரச்சனை இல்லை.
சைக்கிள்ல மோடி திரித்து நீங்க டெலிவரி பண்ணலாம் அப்படி.
ஆ சைக்கிள் பழகுது, சைக்கிள்
ஓ அப்பாவுக்கு சைக்கிள் டெலிவரி ஓப்பன் பண்ணிடுவோமே.
சைக்கிள் பழகணும். கிட்டடியில் எடுக்கலாம். என்ன
ஆனா உஷாவால எனக்கு தெரியாது, அவசரப்பட்டு வாய் விடக்கூடாது. சம்டைம் பிஸியா இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேல பிஸியா இருக்கும். அதான் இன்றைக்கு பார்க்க போறோம். ஃப்ரைடே தானே பார்க்க போறோம். படி எட்டு மணி தானே வீட்டை போறது. ஓகே இல்லை உங்களுக்கு?
என்ன ஓகே, டபுள் ஓகே
ஆமா
வெற்றிச்சு கொண்டு வரையில
ஓகே.
நான் என்ன சொல்ல, நீ இடையில இந்த எங்கட இடத்துக்கு போனா என்ன கொண்டு இறக்கி விடு. இடையில பத்து பதினொரு மணி பன்னெண்டு மணி.
பாத்தியோ வந்த உடனே வெளியில போறாவாம். அதுக்குள்ள ஃபேக்டரிக்கு போய் வேலையே போறாவாம்டா. ஃபேக்டரியில என்ன பண்ணாலும் எட்டு மணித்தி அளவும் திக்கு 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 அப்படியே சாமான் இறைச்சி கொண்டே இருக்க வேணும். என்னன்னாலும் சாமான் அப்படி ஒட்டிய விஷயத்த எட்டு மாசம் செய்து கொண்டு இருக்கணும்.
இல்ல, இதுல வந்து நாங்கள் வந்து மூன்று பேரும் ஒரு ஒரு ஆளின் வேலை தானே.
நோ, இது ரெண்டு பேர் செய்கிறவா, மோஸ்ட்லி ரெண்டு பேரும் செய்வினம் ஆக்கள். டெலிவரி கொடுத்தாச்சு. இதுதான் டெலிவரி, பஸ் டெலிவரி.
இப்ப என்ன கதைச்ச நீ?
ஒன்றும் கேட்கல.
நீ என்ன சொன்ன?
அவன்
Thank you so much, bye bye, take care, have good weekend. இப்படி ரெண்டு மூணு வார்த்தையை சொல்லி இப்படி வர வேணும். அப்போ அந்த ஒரு குழுவத்தில் அந்த ஒரு ஆசையில் டிப்ஸை போடுவான்.
இப்படி இப்போ போடுற குறைவு. பார்ப்போம் இந்த முறை என்ன நடக்குதான்னு. ஹெலிகாப்டர் இருக்குது ஆக்சுவலாக.
ஆள் வேண்டிக் கொண்டு போட்டு ஒரு டப்பாட்டு பசியில.
ஓ சில பேர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. இப்போ எல்லாம் டிப்ஸ் போடுறன்றது நேற்று குறிப்பாகல. பட் அன்றைக்கு உங்களுக்கு காட்ட தானே போடணும் என்ன நடக்கும்.
ம்
ஏ இந்தியன்ஸ்
என்ன கரண்ட் கம்மி துடிக்கிற?
இப்படித்தான் செய்யணும்.
ஆ
அப்போ உங்களுக்கு அந்த ஒரு அவசுக்கு ஒரு மேக் பண்ணாதான் உங்களுக்கு வேஸ்ட் பண்ணும். படப்பட கொண்டு ஓட வேணும்.
கரண்ட் கம்பி மாதிரி துடிச்சாலும் முளைக்கல.
one.
அது வெளியில வந்து நிக்க
அப்ப ஆமா, எப்படி ஃபீல் பண்றீங்க இப்ப வந்தாது?
ஃபீல் என்ன ஃபீல்
இப்போ ஏன் வந்தோம் போல உங்களுக்கு?
சீ இல்லை, எனக்கு ஆசையாக கிடக்கு. நான் செய்து போடுவேன். கா
அடுத்து நீங்கள் போய் சாப்பாடு எடுத்தோம்னா வந்துட்டு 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 வந்து
வீட்டை சைக்கிள் வச்சுக்கிறீங்க, லேடிஸ் சைக்கிள் வச்சுக்கிறீங்க, எடுத்தோண்டு போகலாம் தானே.
கதைக்க தெரியா
கதைக்க தேவையில்லை, போன காட்டுங்கோ. சாப்பாடு கடையில சாப்பாடு தருவினம்.
போன காட்டி கிடையாது.
ரெண்டு டெலிவரி டெலிவரி நாலு ரூபா ஐம்பத்தாறு சென்ட்ஸா
இது என்னதுக்கு அப்ப?
எடுப்போம். என்ன செய்யல. அஞ்சு ரூபா.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஓட்டம் ஓடி போட்டேன்னா நாலஞ்சு ஓட்டம். சிலது வந்து என்ன சொல்றது, ஆள் நட்டமா வருது. ஏழு கிலோமீட்டர் இங்கிருந்து போய் திருப்பி இங்க வார மாதிரி. ஆனா அதுக்கு ஒரு மூணு ரூபா தான் வருது, நட்டமா தான் வருது சிலதுகள். சிலது ஓல ஓகே. என்ன
சில ஓட பார்த்தா பெரிய அளவில் இல்லை. இப்போ இந்த கார் செலவையும் பார்த்தா பெரிய அளவில் இல்லை, என்னன்னு தெரியல.
அப்பார்ட்மெண்ட்டுக்கு எப்படி கொடுக்குறேன்னு கேட்க கேள்வி சொன்னால் மேலேறி போய் போ கொடுக்கணும். சில பேர் நல்லாக்கள் இறங்கி வந்து வேண்டுவினமா. பாருங்கோ, கனடா கொடி தெரியுதானே? இங்க எங்க பார்த்தாலும் கனடா கொடியா.
கனடா கொடியும்
கனடா கொண்டா கனடா கொடி இருக்குன்னு தான் கனடா.
இலங்கையில இன்னும் எங்க பார்த்தாலும் இருக்காது. இங்க எங்க இல்ல, பார்த்தடம் முழுக்க கனடா கொடிதான்.
கொடியும் அந்த மரமும் மரமும்
அடுத்த கனடா
மரமும்
கனடா டே வருது இல்லை.
மரம் எல்லாம்
எனக்கு கனடா டே வாரதுக்கு நாங்கள் இந்த வீடியோ கூட ஒரு கிழமை ஆயிரும். கனடா டே வந்து அப்புறம் மூணு ரூபாய்க்கு ஆறு கிலோமீட்டர் டெலிவரி. அந்த சூக்கே பிரச்சனை இல்லை. கிடைச்சதான் லக்கன்னுட்டு வலிக்கிடுவோம். இஞ்சால் ஒரு ஆள் வலிக்கிட்டு வந்தா என்னன்னு கேளுங்க அவரோட கதைச்சு.
பிரச்சனை இல்லை இருக்கிறேன்,
இப்போ டெலிவரி எடுத்துன்னு வாரீங்களே
பிரச்சனை இல்லை இருக்கிறேன்.
உள்ள டெலிவரி. மிஸ்டனுக்கு டெலிவரி வேலை பழக்கியாச்சு. ஆளை பேருக்கு நடந்து போகிற நடவைய பேக்கோட நடந்து போகிறார்.
வேற இல்லையா?
ஆ அவன் இல்லை அவன் இல்லை. அப்போ அடுத்த நீங்கள் போக போகிறீங்க டெலிவரி. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
என்ன வச்சுட்டு போறான்?
அதை வச்சுட்டு படம் பிடிச்சி போட்டு வேற வேணும். என்னன்னு பண்ணுறது?
நான் சாப்பிடாது
அவ வந்து எடுத்து பிடிக்கணும். டெலிவரி கொடுத்தாடணும். டெலிவரி டெலிவரி கொடுத்தான்னு எடுத்து பிடிக்கணும்.
வரவே இல்லை. மேலே வச்சிருக்கலாம்.
டெலிவர்
டெலிவரி
இனி படம் அவைக்கு போட வேணும்.
டெலிவரி கொடுத்துட்டான்டாப்பா. வாத்தி ஆளை ஆளை போட்டு ஒரு மாதிரி ஒரு டெலிவரி செய்து போட்டான்.
ஓ சக்சஸ்.
சக்சஸ் சக்சஸ்.
இப்படி வீட்டில் வச்சுட்டு போறேன்னா நானும் வைப்பேன் தானே.
வேலைக்கு நம்மள
இந்த தான் நாங்கள் உங்களோட தையலுக்கு அப்போ கொஞ்ச நாளாக பெரிய ஃபேமஸ் ஆகி ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேரை வச்சு வேலையை துவங்கி நாங்கள் இப்படி தான் செய்ய போகிறோம்.
நான் தான் அந்த அப் டெவலப்பராக இருப்பேன்.
ஓ அபிஷ்டன் தான் அப் டெவலப் பண்ணுவார்.
அப்படித்தான்
அவன் அவன் படிச்ச அப்படின்னா இவா வாரது கூட இல்லை, அவன் படிச்சு வந்துடுவான்.
அதுதான்
அப்படி ஒரு அப் டெவலப்பிங் பண்ணி போட்டு
அவிக்கும் பழக்கி விடுவோம். டெய்லர் ஜீன்ஸ் ஷர்ட்டு தைக்க
பத்து பேரை ஹேர் பண்ணி செய்ய போகிறோம் நாங்கள் டெய்லரிங் ஷாப். கனவு காண்ட கனவை காணுங்கள், அதை என்னடா நிறைவேற்றுங்கள்.
நிறைவேற்றுங்க.
அண்ட் இல்லை, அது நல்ல ஒரு பழமொழி மாதிரி ஒன்று இருக்கு, அதை சொல்ல தெரியல.
எனக்கு சாரி ப்ளவுஸ் தைக்கிற ஐடியா தான் கூட இருக்கு. சட்டையில் என்னடா வேலை கூட கவுனுகள்.
பெரிய பெரிய கனவாக கண்டா தான் சின்ன நாவாவது நிறைவேறும்.
நிறைய பேரும் பெரிய கனவு வேண்டாம் தான் நாங்கள் சின்னனாவது சின்னனாவது நடந்து கொண்டிருக்கோம். ஏன்னா பெரிய கனவுக்காண்டி போராடி கொண்டிருக்க சின்ன சின்ன கனவுகள் நடந்து கொண்டிருக்கோம். நானெல்லாம் பெரிய கனவுகளை கண்டு விட்டு சின்ன சின்ன கனவுகளை ரெண்டு வள போய் கொண்டிருக்கும். அந்த சின்ன சின்ன கனவுகள் நடந்து கொண்டிருக்கும். ஸோ எல்லா கனவுகளும் ஒரு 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 மாதிரி அப்படி போய் கொண்டே இருக்கும். ஸோ எனக்கு இப்போ எனக்கு என்னென்னா அந்த பெரிய ஆசை இல்லை, ஆசை இல்லைங்க, அதான் பிரச்சனை. என்னடா
ஆசை வேணா கனவு.
க மேலே வரவணுமென்று சில விஷயங்கள் இருக்கு, ஆனால் அந்த ஆசை இல்லை.
ம்
வருவோம் நாங்களே ஒரு பெரிய கடை ஒன்று திறந்து டெய்லர் கடை அம்மா இருக்கும்
அதுதான் கடை இங்க இல்லையோ டெய்லர் கடையால்.
கிடாக்கு கிடாக்கு ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று திற திறந்து விடுவோம், உடுப்பு ஃபேக்ட்ரி.
ஆ ஃபேக்ட்ரி இல்லை இப்போ எங்கட இருக்கிற இடத்த கிட்ட எங்கேயாலும் கிடந்தா நான் போய் தைக்கலாம்.
இப்போ அடுத்த டெலிவரிக்கு பிக்கப்புக்கு போயிட்டார். ஆளை காணும், வேறு வேறு ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சமாக போய் ஆளை காணுமே.
அங்கால போய் தேடுதல் நடக்குது.
ஏன் இங்கே அதால் பார்த்தா தெரியுமே. இங்கே இங்கே என்ன நாக்கி பயந்து கொண்டு இருக்கிறாவளா?
காட்டி போட்டேன்.
ஆ
அதில் அரைச்சு உள்ளுக்கோ போய் வந்த நேரத்துக்கு அடுத்து தந்திருக்கலாம் தரையில.
சரி,
ஊபர் ஓடி ஓடி வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் வந்து வந்து போறோம். என்ன
வீட்டடி வந்து விட்டோம்.
ஏதோ வீடு
அம்மா சொன்னா இறங்கி நடந்து போயிடுவா.
ம்
எங்க?
இங்க வேறங்க ஓட கொண்டு போ.
ஒவ்வொரு களைச்சி போனோமுங்க. வீட்டடி வந்து விட்டோம். வீட்டு பக்கத்தில் வந்தால அம்மா இறக்கி விட்டு நாங்கள் ஊர் ஓடுப்போம், ஓடுவோம் நாங்கள். இறங்கி போங்க.
நான் ரெடி.
ஓகே, நீங்கள் நிற்க போறீங்களே, நிற்க போறீங்களே?
இறங்குங்க இறங்குங்க.
நான் இல்லைங்க.
பாருங்க.
ஓ நான் ஓகே
வேலை போ ரெடியா? வேலைக்கு
சரி.
எப்படி வேலை?
வேலை பரவாயில்ல.
ஆ என்ன சார் நீங்கள் யாருக்கு வந்து இருந்தீங்களா இல்லை?
நான் இரண்டலே போச்சு.
ஆ அப்போ வரப்போறீங்களோ? பிடிக்க
நான் வரையில, நாளை வாரேன்.
நாளை நடிக்கா போக போறீங்க.
நாளை வாரேன்.
ஓகே, நாங்கள் இப்போ வெளிக்கிற போகிறோம் உங்கள் எங்களோட அடுத்த ஆட்டத்தை துவங்கி. இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் டெலிவரிக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னென்னா தனியாக டெலிவரி செய்தால் ஒரு போரிங்காக இருக்கும். இப்போ வீட்டை போக சொல்லுவோம்.
ம்
ஆனால் இப்போ எனக்கு அப்படி தோணல. அப்படியே இவனோட காய்ச்சி கொண்டு வேறு வீடியோ எடிட் பண்ணி சொல்லி போட்டு நான் டெலிவரி செய்து கொண்டிருக்கேன். நல்லா கிடக்கு. ஆனால் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நாங்கள் ஒரு ஒன்பது டெலிவரி செய்து போட்டோமா, முப்பத்தி ரெண்டு ரூபா தான் முளைச்சிருக்கிறோம்.
ஒம்பது டெலிவரி.
முப்பத்தி ரெண்டு ரூபா தான் உழைச்சிருக்கிறோம். ஓகேங்க, பார்ப்போம் ஃபைனலாக கடைசியாக எவ்வளோ வருதுன்ட்டு. ஒரு நூறுரூவாவது கூட விடமாட்டு ஒரு எமோட இருந்து இந்த ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்தது. இந்த அப்படியே குழப்பி அப்படியே பேமெண்ட் குறைஞ்சி வச்சு பதிமூணு கிலோமீட்டருக்கு ஆறு ரூபாய்க்காக வண்டி போய் கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் முதல் மாதிரி இல்லை. இதே முதல் எல்லாம் பதிமூணு கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபாவே பண்ணுவாங்க. இப்போ பதிமூணு கிலோமீட்டருக்கு ஆறு ரூபாவே பண்ணுறாங்க. இப்படி எல்லாம் என்னென்னுங்க ஓடுறது? என்ன என்னன்றா சொல்கிற, ஹெல்ப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம நாங்கள் கஷ்டப்படுறோம், உங்களை கஷ்டப்பட்டு கட்டு வீடியோ எடுத்து போடுறோம்.
நாங்கள் கஷ்டப்படுறதுக்காண்டி அவர்
அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து அம்மா இவ்வளோ கவலைப்பட்டுட்டா நீங்கள் பேசி போட்டீங்களான்ட்டு எனக்கு முறைய கவலையாக இருக்குது, அவைக்கு முறைய கவலையாக இருக்குது. அலடா கொஞ்சம் நேரம் இல்லை, உண்மையாக தானுங்க. உண்மையிலேயே அம்மா கவலையாக கிடக்கா. எனக்கு காமெடியாக கிடக்குது. இப்போ சில விஷயங்கள் காமெடியாக தான் எனக்கு தோணும். ஃபேஸ்புக்ல எல்லாம் பேடாக கமெண்ட்ஸ் வேறு சம்டைம். அவளை எல்லாம் போய் சிலது நான் பாசிப்பது இவள் எல்லாம் எனக்கிட்டே எழுதுறாங்களே, என்ன ரீசனுக்கா வண்டி எழுதி நான் கமெண்ட்ஸ் வந்து யோசிச்சேன். எனக்கு நார்மலாக பேட் கமெண்ட்ஸ் வார இல்லை நார்மலாக. ஏன்னா நான் பேட் கமெண்ட்ஸ் வர அளவுக்கு நான் அந்த வெயில கொண்டு போக மாட்டேன். எங்கட வீடியோக்கெல்லாம் பேட் கமெண்ட் போட்டால் எந்த வீடியோ பார்க்குற எங்கட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கேன் தானே, யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸ். அவை என்ன பண்ண கீழே போய் ஒரு அஞ்சு கமெண்ட் அடிப்பினாங்க கீழே பேசி அவைக்கு அவைக்கு பேசி அடிக்க தண்டை வாழ கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டே போயிடணும். அவையே டெலீட் பண்ணி போடுவோம் நம்ம போட்டாக்களை. ஸோ அப்படி தான் நான் என் ஃபேமிலி மெம்பர்ஸ், யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸை சேர்த்து வச்சுக்கணும். அதில் ஒரு சந்தோஷம் தான் உண்மையாக சொன்னேன். அப்படி ஒரு விஷயம் எல்லாருக்கும் கிடையாது. கொஞ்சம் பேராக இருந்து சொல்லலாம், கன பேர் தான் நார்மலாக இருபத்தையாயிரம் பேர் எனக்கு பெரிய இது, இருபத்தஞ்சு இருபத்தெட்டு வந்துட்டு போல என்ன பெரிய இது. ஆனாலும் எனக்கு என்ன என்னவோ நான் வீடியோ போடுவேன். உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொண்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன மேலே வளர்த்து விடணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ன நல்ல அதை தான் சொல்லுவேன்.
ஷேர் பண்ணுங்க.
ம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனால் என்ன என்ன எனக்கு இது வரைக்கும் நான் யூடியூப் சேர்ந்ததில்ல செய் எனக்கு திருப்தியாக தான் இருக்கு. இங்கே திருப்தியாக இருக்குது. ஏன்னா அது எனக்கு சப்ஸ்கிரைபரை விட வியூ கூட வரும். அப்படி தான் சேனல் பார்க்கல மோஸ்ட்லி.
ம்
மேபி ஒரு காலத்தில் நல்லா வரலாம். இப்படி இப்படி அந்த அந்த காமெடியாக கதைக்கிறெல்லாம் நீங்கள் அந்த உண்மையிலேயே சுகமாக கதைக்கிறேன்னு வச்சுறாங்க. நான் காமெடியாக தான் கேட்குறேன்.
நானும் ஒரு கட்டத்தில் சோகமாக கேட்கிறேன்னு நம்பி போட்டேன்.
நம்பி நீ அப்படியே நம்பி பார்த்தீங்களா? நடிப்பு நடிப்பு எல்லாம் இருக்கப்பா. என்னட்ட ட்ராமா இருக்குது. இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க அம்மாட்ட ஃப்ராங்கில் இவன் தான் காட்டி கொடுத்தவன். என்ன நான் பிளானை சொல்லி கொடுக்கல. அப்போ நான் நான் நடிக்கலாம் போல, நடிக்கம் தான் போல. என்ன
ம் விஜய் பார்த்தீங்கன்னா நான் கூட கடைசி படத்துக்கு ஆளுக்கு சான்ஸ் கொடுங்க.
இதுக்கு பிறகு நான் நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண போகிறேன். இனி வர வீடியோவில் உங்களுக்கு நடிப்புகள் இல்லைங்கட நடிப்பு திறமைகளையும் காட்ட போகிறோம். இதுக்கு பிறகு இருக்கு இருக்கக்கூடா இப்போ நடிப்பு.
ம் ஓ ஓ
அப்படி உண்மையாக நம்பினி கைத்து இல்லை அம்மா வெறித்தனம்.
அப்போ பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்கிற நீங்கள் எவ்வளோ நம்புவீங்க? நீ அடுத்ததுலேருந்து நீ ராமா தானுங்க. உங்களை ஒரு ராமாவை கொண்டு இறக்க போகிறோம் களத்தில். அடுத்து என்ன ராமா பண்ணலாம்னு கமெண்ட்ஸில் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு ரோடை ரெண்டு எடுத்துனாங்க என்ன.
வேல்மாட்டில் இருந்து ஓட எடுத்துனாங்க. கொஞ்சம் பின்னால் சாமான் கிடக்கணும், கொண்டு டெலிவரி பண்ணால் எனக்கு தெரியா வேல்மாட்டில் எவ்வளோ சாமானை தருவாங்களாண்டு பெரிய ரங்கு ஃபுல்லாக சாமானை ஏற்றி விட்டாங்க.
ம்
ஏதோ ஒரு நல்ல காலத்துக்கு அப்பார்ட்மெண்ட் வந்து தான் இந்த கதி.
ஏறி கொண்டு போயிருக்கணும் அவ்வளோதான்.
ஒவ்வொரு சாமானுக்கு இன்னும் ரெண்டு பேக்கை தூக்கி தூக்கி கொண்டு போயிருக்க உடம்பு ஏதோ நல்ல அளவு வீடாக போச்சுது.
ம்
இப்படி எல்லாம் இருக்குங்க ஒவ்வொருல. ம் எவ்வளோ வேண்டாம், பத்து ரூபா ஓட இருக்கு. இப்போ கரண ரூபா ஓடுறோம்.
அதே விட இதாகி இப்போ டெலிவரி ஆகலேன்ட்டு இப்போ கதைச்சு கேன்சல் ஆகி வருமன்றாங்க காசு.
அது வேற மட்டும் நினைக்கிறேன்.
வரும் கட்டாயம் வரும்.
பத்து ரிப்புக்கு ஐம்பத்தி ஏழு டாலர்ஸ் ஓடி இருக்கிறோம் நாங்கள். இப்போ இத்தனை மணி வேலை துவங்கினாங்களா?
ஆறு மணி.
ஆறு பத்து ஆறு அப்படி துவங்கினாங்க. இப்போ ஒன்பது இருபது.
ம்
ஸோ பார்த்தீங்கன்னா ஆறுண்டா ஏழு எட்டு ஒன்பது மூன்று மூன்றரை மூன்று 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 ப மூன்று மணித்தியாலம் பத்து பதினஞ்சு நிமிஷம் கொண்டு வைங்க. டோட்டலாக ஐம்பத்தி ஏழு டாலர்ஸ் ஓடி இருக்கிறோம் இன்றைக்கு.
இன்றைக்கு நல்லா ஓடினதெல்லாம் ஓடினது.
அன்றைக்கு ஓடின மாதிரி ஃபீலாக இருக்குது. ஆனால் ஓடிக்கொண்டான் இருக்கிறோம் நாங்கள், வேலை தோண்டான் இருக்கிறோம்.
ம் ம்
மேபி கொஞ்சம் கன நேரமாக வேலை தோண்டா சில வேலை ஓடலாம் நினைக்கிறோம். கொஞ்சம் நின்று ஓடி போட்டு போவோம். உனக்கு என்ன ஓகே?
ஏன்னா பிரச்சனை ஏன்னா நல்ல பம்பலா கிடக்கு ரோட்டை பார்க்க.
இவருக்கு நல்ல ஃபம்பிளாக இருக்காம், எனக்கும் கொஞ்சம் ஓகே இருக்குது. வேலையிற ஃபீல் இருக்குது. கஸ்டமரை தனியே ஏற்றி ஓடலாம் தானே, இறக்கி விட்டு விட்டு அது தனியே தெரியணும்.
ம்
இதெண்டா இன்னொரு ஆளோட தெரியலாம். அப்போ இவரை எடிட் பண்ணி கொண்டு இவருக்கு சும்மா காட்டுவோம் தான் குடிக்கணும் வந்து நான் இப்படியெல்லாம் செய்யலாம், அப்படியெல்லாம் இருக்குது.
ம்
கனடாவை படிப்பிக்கத்தானே வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கங்களை சொல்லி சொல்லி படிப்பிக்க வேணும். எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்குறோம். அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க மாதிரி போட்டிருக்கு. Friday to Monday four days long weekend. எதுன்னு ஒரு லீவு நாள் வந்தால் ஃபோர் டே கண்டினியூவாக லீவு வரும். அதான் அந்த ஸ்பெஷல்.
பெண்ணம்மாய்
பத்தரை ஆயிட்டுது.
பெண்ணம்மாய்.
ஸோ ஆறு மணிக்கு துவங்கினாங்க, பத்தரை நான் நாலரை மணிக்கெல்லாம் முடிஞ்சதுங்க.
ம்
ஒவ்வொரு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு ஓடரையும் காணையில் இப்போ ஒரு ஓடை கொடுத்துட்டு வலிக்கிற அப்புறம் இந்த ஏரியாவில் கொஞ்சம் கடை இல்லை. பூமன் பில்லுக்கு வந்துட்டோம். ஒஷோவாலேருந்து செவன்டி செவன் டாலர் பதினாலு ஓடர். எத்தனை மணித்தியாலம்? நாலரை மணித்தியாலம்.
பதினாலு. அப்ப அரைவாசி முதல்ல விட குறைவு என்ன?
ம் நாலரை மணித்தியாலத்தில் ஓடி இருக்கிறோம்.
ம்
பெட்ரோல் காசு, இதில் ரெண்டு பேர் வந்து பக்கத்தில் இருக்கிற காசு ஃபஸ்ட் நட்டம் தான். But it's okay. என்ன பிஸ்டன் கொட்டாயம் வருது? ஆ வருது.
ம்
இவன் பார்த்தீங்கன்னா அந்த தனக்கு அந்த அந்த இதாக சொல்ல மாட்டான். இப்போ நித்திர வந்ததுனாலும் சொல்ல மாட்டான். தனக்கு ஓகே
நித்திரை வந்தா கொள்றான், எப்படி கொள்றான்.
எப்படியும் சைட்டில் இது கொள்ளுவேன் என்ன. ஓகே, ஸோ நாங்கள் இப்போ டெலிவரி முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் ஏனென்றால் ரெண்டு பேரும் டயர்ட், நித்திர வரையில. அபிஷ்டனும் வீட்டை போகணுமெண்டா நானும் ஓகே என்று வந்துட்டேன். அதை விட டெலிவரியும் சரியான குறைய வருது. இப்போ ஆறு கிலோமீட்டருக்கு மூணு ரூபா, ஏழு கிலோமீட்டருக்கு நாலு ரூபா, மூணு ரூபாண்டு அப்படி வருது. ஸோ இப்போ நாங்கள் எவ்வளோ நேரம் ஓடி இருக்கிறோம்னா ஆறு மணித்தியாலம் ஆன்லைன்ன்றது இல்லை. நான் முதல்ல ஆன்லைனில் இருந்தேன். ஸோ இன்றைக்கு அஞ்சு மணித்தியாலம் ஆன்லைனும் டோட்டலாக ஐம்பத்தி ஏழு ரூபா எங்களுக்கு டெலிவரி ஃபீ சார்ஜ் பண்ணி அந்த பே பே பண்ணி வைக்கிறோம். இருபத்தி மூணு ரூபா ஐம்பத்தி நாலு சென்ட் டிப் வந்திருக்கு. ஸோ நாங்கள் அஞ்சு இப்போ எத்தனை மணி துவங்கினாங்க உங்களுக்கு காட்டிட்டு வந்து எண்பத்தொரு டாலர்ஸ் டோட்டல் அமௌண்ட்டு. ஆறு மணிக்கு துவங்கினாங்க. இப்போ பதினோரு மணி, பதினோரு மணினா அஞ்சு மணிக்கு ஆகிறதுக்கு எண்பத்தொரு டாலர் சுழச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது நீங்களே சொன்னீங்க எப்படி என்ன மாதிரி ஊபர் இட்டு ஓடிக்கொண்டிருக்குன்னு. என்ன பதில்ல இப்போ ஊபர் பேசஞ்சரே ஓடுதில்லை, இது பரவாயில்லை என்ன மாதிரியும் தோணுது இப்போத்தைய டைம் இல்லை. ஆனால் எந்த காரண்டால பரவாயில்லை. இதே நீங்கள் நார்மல் வேறு காரில் ஓடினா நட்டம் தானே. என்னங்க ஹவர்ஸுக்கு எவ்வளோ வருது? ஊபர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது
எங்களோட ஊபர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா நல்லா பம்பலாக இருந்தது. இப்போ கடைக்கு போய் கதைச்சு வேண்ட தேவையில்லை. அந்த கதைச்சு வேண்டோம்னா ஒரு பயம். இரண்டா புது நாட்டில் மொழி அவ்வளாண்டு தெரியாத இடத்துல வேண்ட கஷ்டம் தான் நினைச்சேன். சும்மா போன கொண்டே கடா இந்தா வெரிஃபை பண்ணிட்டு போண்டான். அப்போ ஈஸியாக தான் கிடந்தது. இப்போ மொழி தெரியாமல் இருந்தாலும் மக்கள் செய்யலாம் இந்த வேலை.
இந்த வேலை செய்யலாமே என்ன?
ம் ம்
ஆ, நல்லா இருக்குது. இங்கே நல்லா இருக்கு. டவுன் டவுனில் கார் பார்க் பண்ணால் டிக்கெட் வச்சுட்டு போயிடுவாங்க. நீ எண்பது ரூபா ஓடினா நூறுரூவாய்க்கு டிக்கெட் வைப்பாங்க.
அப்போ சரி, பாய் பாய் பாய்.